Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து ஒரு நியூ மாடல் தான். ஆக்சுவலி நம்ம ப்ரீமியம் குவாலிட்டியில் நிறைய மாடல்ஸ் கொண்டு வந்துட்ருக்கோம். எல்லாமே வந்து டிமாண்டட் மாடல். அதிலே வந்து இப்போ நம்ம நியூ பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக ஒரு ஒரு ஃபிகர் மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ச ஆர்ச் மாதிரி போட்டு நாலு சைட் டாட் வச்சு இருக்கும். பேண்ட் ஃபுல்லுமே சேம் பேட்டர்ன் தான் வரும். இதில் வந்து பாட்டமில் வந்து கட் ஒர்க் வராது. Free size up to three X L தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் டு செவன் கலர்ஸ் இருக்குது. எல்லாமே மல்டிபிள்ஸ் இருக்குது உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலர் நான் காட்டுறது. இதிலே பார்த்திங்கன்னா ஒயிட் வித் பிளாக்ல இருக்குது, லைட் கிரே கலர் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது. இது டார்க் கிரே இல்லை நேவி ப்ளூ எப்படி வேணாலும் சொல்லலாம். அதாவது நேவி ப்ளூனே சொல்லலாம் நீங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இது பேபி பிங்க்கு, ஸ்கின் கலர். எல்லாமே வந்து மல்டிபிள்ஸ் இருக்குது. ஈச் கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென் டென் பீசஸ் அவைலபிள் இருக்குது. இது வந்து new model, new design, premium quality. எல்லா மாடல்ஸுமே டிமாண்டட் தான் நம்மக்கிட்ட. மாடல்ஸும் செட் வைஸ் வேணாலும் இருக்குது, ஹோல்சேல் இருக்குது. கிட்டத்தட்ட இதோட வந்து நம்ம ஃபிஃப்டீன்த் மாடல் லான்ச் பண்ணுறோம். ஸோ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் மாடல்லேருந்து எந்த மாடல்ஸ் வேணுனாலுமே நீங்கள் வந்து பிக் கேட்டிங்கன்னா நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் புக்கிங்ஸ் போட்டுக்கலாம். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை வரும். பிக் கேட்டிங்கனாலும் ஷேர் பண்ணுவோம். நீங்கள் இது பண்ணிக்கலாம். Thank you thank you for your support.